போத்துவாய் ஊராட்சியில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பரப்புரையை விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ தொடங்கி வைத்து திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினார்.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் செஞ்சி சட்டமன்ற தொகுதி செஞ்சி மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் போத்துவாய் ஊராட்சியில் என் வாக்குச்சாவடி வெற்றிக்கு வாக்குச்சாவடி தேர்தல் பரப்புரை நிகழ்ச்சி நடைபெற்றது. செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ கலந்து கொண்டு என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி திமுகவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் தேர்தல் பரப்புரையை தொடங்கி வைத்து திராவிட மாடல் அரசின் திட்டங்களையும் சாதனைகளையும் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கி பரப்புரையை மேற்கொண்டார். அப்போது திராவிட மாடல் ஆட்சியின் திட்டங்களான மக்களை தேடி மருத்துவம், மகளிர் விடியல் பயணம், புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டம், தாயுமானவர் அன்பு கரங்கள் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செந்தமிழ் செல்வன், ஒன்றிய கவுன்சிலர்கள், கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு முழுவதும் இதை போல மக்களை சந்தித்து அரசுடைய சாதனைகளை எடுத்து சொல்லி, அரசுடைய சாதனைகள் யாருக்காவது கிடைக்காமல் இருந்தால் அதை பெற்றுக் கொடுப்பது. இப்போ உங்களுடைய சாவடி வெற்றி வாக்கு சாவடி, அதற்கு கூடுதலாக ஓட்டு இல்லத்திலும் இப்போ வந்து சேர்ந்திருக்கு. எனவே எல்லாருடைய உள்ளத்திலும் ஸ்டாலின் இருக்கிறார். எனவே வந்திருக்கின்ற சகோதரிகள், நீங்கள் கடந்த காலத்தை விட இப்போ வருகின்ற காலத்தில் கூடுதலாக திராவிட அதுதான் தொடர்ந்து இந்த திட்டங்கள் எதிர்காலத்தில் இன்னும் கூடுதலான திட்டங்களும் நாம் அவர்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் உங்கள் அனைவருக்கும் பாராட்டலையும் நன்றி.
ஐயா ஓகேங்க.
நான் உங்களுக்காக பேசுறேன்.